திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் பாதுகாப்பு என்ற சொல்லுக்கு அர்த்தமில்லாமல் சட்டம் ஒழுங்கு முழுமையாக சிதைந்து மக்கள் உயிர் அச்சத்தில் வாழும் நிலை உருவாகியுள்ளது. திமுக ஆட்சி தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகள் தொடர்ச்சியாக அதிகரித்து வருவதாக பல்வேறு சம்பவங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. குறிப்பாக சென்னை, கோயம்புத்தூர், மதுரை போன்ற நகரங்களில் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை போன்ற குற்றங்கள் தினசரி நிகழ்வாக காவல்துறை புள்ளி விவரங்கள் ஊடக அறிக்கைகளிலும் தெரிவிக்கின்றன. உதாரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மட்டும் மாநிலத்தில் ஆயிரத்து எட்நூறுக்கும் மேற்பட்ட கொலைகள் பதிவாகியுள்ளது என்பது முந்தைய ஆட்சிகளை விட இருபது சதவீதம் அதிகரிப்பை காட்டுகிறது. போதைப்பொருள் கடத்தல் மற்றும் கஞ்சா விற்பனை கும்பல்கள் தடையின்றி இயங்குவதால் இளைஞர்கள் பாதிக்கப்படுவதோடு பள்ளி மாணவிகள் மீதான தாக்குதல்கள் உள்ளிட்ட சம்பவங்கள் சமூக அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளன. அரசியல் தலையீடுகளால் காவல்துறையினர் சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டும் நிலையில் கடந்த ஆண்டு நடைபெற்ற உள்ளூர் தேர்தல்களின் போது நிகழ்ந்த வன்முறைகள் மற்றும் காவலர்கள் தாக்குதல்கள் போன்றவை ஆட்சியின் பலவீனத்தை வெளிப்படுத்தியுள்ளன. மேலும் பெண்கள் பாதுகாப்பு குறித்து எழுந்த புகார்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படாததால் பொதுமக்கள் போராட்டங்கள் அதிகரித்துள்ளன. இவை அனைத்தும் திமுக அரசு சட்ட ஒழுங்கை கட்டுக்குள் கொண்டு வர தவறியதாகவே காட்டுகின்றது. ஆனால் அரசு தரப்பில் புதிய காவல் நிலையங்கள் அமைப்பு, சிசிடிவி பொருத்தல் போன்ற திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதாக கூறப்பட்டாலும் நடைமுறையில் குற்ற விகிதம் குறையாதது மக்கள் அதிருப்தியை ஏற்படுத்துகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கொலை, பாலியல் வன்கொடுமை, போக்சோ வழக்குகள் அதிகரித்துள்ளதோடு போதைப்பொருள் மற்றும் சைபர் குற்றங்கள் வேகமடைந்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஏற்பட்ட கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் அருகில் கல்லூரி மாணவியை மூன்று பேர் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம், சமீபத்தில் திருச்சி போலீஸ் காலனியில் நிகழ்ந்த கொலை, கோவில் காவலாளிகள் கொலை போன்றவை சட்ட ஒழுங்கின் மோசமான நிலையை உறுதிப்படுத்துகின்றன.